ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேஷலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். ரிஷபலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். மிதுனலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கடகலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். சிம்மலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும். கன்னியாலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். துலாலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். விருச்சிகலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். தனுஷுலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். மகரலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். கும்பலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். மீனலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். இந்திரலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். அக்னிலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். யமலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். நிருதிலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். வருணலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். வாயுலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குபேரலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். ஈசான்யலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. ஆதிசங்கராய நமக. மூலசங்கராய நமக. குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமோ நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.